அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Sarmila kitchen. இன்றைக்கி வந்து நான் கத்திரிக்காய் வச்சு எண்ணெய் கத்திரிக்காய் தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து சட்டி அடுப்பில் காய வச்சாச்சு. நல்லா காஞ்சி வருது. ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ தான்.
தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். அது கூடயே வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கையில் தான் எடுத்துக்கிறேன். அது கூடயே பார்த்தீங்கன்னா நச்சீரகம், பெருஞ்சீரகம், நிலக்கடலை, பட்டை, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு ஒன்றா போட்டு.
மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அது கூட கடைசியாக தனியாக மல்லி தான் எடுத்துக்கிறேன். நம்ம தேங்காய் பூவும் வெள்ளை எள்ளும் கொஞ்சம் கூட எடுத்துக்கிறணும். மற்றதெல்லாம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு வாடை வரும். அது கூடயே வந்து பண்ணிடலாம். விட்டுருங்க. நல்லா ஆறவுமே அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. அது கூடயே ஒரு வெங்காயமும் ஒரு தக்காளியும் எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. என்னோடய சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். பெரிய வெங்காயத்தில் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூடயே புதினா மல்லியும் எடுத்துக்கிட்டேன். புதினாவை விட மல்லி தான் அதிகமாக எடுத்துருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு கடைசியாக அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சிக்கிடுவோம். அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கிட்டேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு அரைச்சிக்கோங்க, சொல்ல மறந்துட்டேன். அது கூடயே கத்திரிக்காயை வந்து இந்த காம்போடையே கட் பண்ணிக்கிடுவோம். காம்போடையே இப்படி நாலாக கட் பண்ணி அந்த மசாலாவை அதுக்குள்ளே எடுத்துக்கிறணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நான் வந்து சட்டியை காய வச்சு அது கூட எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டேன். எண்ணெய் நல்லா காயுது. அது கூடயே மசாலாவை கத்திரிக்காயில் எடுத்து வச்சுட்டேன். ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கிடுவோம். எல்லா கத்திரிக்காயும் அது கூட சேர்த்துட்டேன். அது கூட லைட்டாக அந்த இப்படி கலர் மாறவும் திருப்பி விட்டுக்குங்க. அது கூடயே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு அதை மொத்தமாக அது கூடயே சேர்த்துக்குங்க. சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அது கூட சேர்த்துக்குங்க. தண்ணியோடு சேர்த்துக்கிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. நம்ம ஃபஸ்ட்டே கொஞ்சம் உப்பு போட்டிருக்குறோம். போட்டுட்டு மூடி வச்சுருங்க. கொதி வருது. அது கூடயே ஒரு கிளறி விட்டுக்குங்க. மணம் சரியான மணமாக இருக்குது. அதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இஞ்சிருச்சு. எண்ணெயும் நம்மளுக்கு வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. கத்திரிக்காயும் நல்லா மசிஞ்சிருச்சு.
பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே ஸ்பெஷல் நான் மட்டன் பிரியாணி தான் ஆக்கியிருக்கிறேன். பிரியாணிக்கும் அந்த கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அது கூடயே சிக்கன் பொரிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.